சீமான் என்ற ஒற்றை தனி மனிதனால் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பதினான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கு இண்டு இடுக்கு என்றெல்லாம் பாராமல் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களை அரசியல் படுத்தி தற்பொழுது மாபெரும் இயக்கமாகவும் கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சியை உருவெடுத்த வைத்திருக்கின்றார் நம்ம செந்தமிழன் சீமான் அவர்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் இதை செய்தது இந்த நூற்றாண்டின் மாபெரும் சாதனையாக இருக்கின்றது. இயக்கமோ கட்சியோ இல்லாமல் இருக்கும் பொழுது, அரசியல் பின்புலம் இல்லாமல் இருக்கும் பொழுது, காசு பணம் பின்புலம் இல்லாமல் இருக்கும் பொழுது, ஒரு ஃபேமஸான நடிகர் கூட இல்லாமல் இருக்கும் பொழுது அரசியல் களத்தில் எவ்வளவு பெரிய மாற்றத்தையும் ஒரு மாபெரும் அரசியல் கட்சியையும் செந்தமிழன் சீமான் உருவாக்கி இருக்கின்றார். எனவே இதன் அடிப்படையிலேயே ஒன்றுமில்லாத ஒன்றை மாபெரும் கட்சியாக உருவெடுக்க வைத்த செந்தமிழன் சீமான் அவர்கள் நிச்சயமாக நாளைக்கு நாம் தமிழர் அரசாங்கத்தை நிறுவுவார் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நாம் தமிழர் படை என்பது, செந்தமிழன் சீமானின் படை என்பது உறுதியாக தமிழ்நாட்டில் வெல்லக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் தலைமை ஒருங்கிணைப்பாளராக செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கும் வரை எந்தவித சமரசத்திற்கும் இடமில்லாமல் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பாதையை நோக்கி வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கின்றது. மேலும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு நடுவே, பல்வேறு அவதூறுகளுக்கு நடுவே, பல்வேறு விதமான கேள்விகளுக்கு நடுவே செந்தமிழன் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி என்பது அரசியல் ஓட்டப்பந்தயத்தில் இன்னமும் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்ற சிந்தனையை மனதில் ஏந்தியவர்களாக தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி அரசியலில் சென்று கொண்டிருக்கின்றது. மக்களுக்கான அரசியல், தமிழ் மக்களுக்கான அரசியல், தமிழ் நிலத்திற்கான அரசியல், நாளைய எதிர்கால தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களுக்கான அரசியல், நாளைய எதிர்கால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான அரசியல், குழந்தைகளுக்கான அரசியல், கல்விக்கான அரசியல், மேலும் மருத்துவம் உறுதியாக கொடுக்கக்கூடிய அரசியல் என்று தன்னகத்தே மாபெரும் அரசியல் திட்டங்களை வைத்து கொண்டு இப்பொழுதும் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்காக தொடர்ச்சியான போராட்டத்தில் இருந்து வருகின்றது. அரசியல் களத்தில் ஒரு கட்சி என்பது தொடர்ச்சியாக வெற்றி பெற்று ஒரு மாபெரும் நிலையை, அதாவது அதிகாரத்தை அடைவது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. அதை பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக முயற்சித்து கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. நிச்சயமாக இந்த தமிழர் படை, நாம் தமிழர் கட்சியின் தமிழர் படை அதிகாரத்தை அரசியல் வழியில், அம்பேத்கரின் வழியில், மேலும் இந்திய அரசியல் சட்டத்தின் வழியில் நிச்சயமாக பிடிக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. மக்களுக்கு பிடித்த ஒரு அரசை அது அமைக்கும் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக நாம் தமிழர் அரசாங்கம் என்பது தமிழருக்காக தமிழுக்கான அரசாங்கமாக இருக்கும் வெற்றி பெற்ற பிறகு என்பதில் மாற்று கருத்தில்லை. நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விடயம்தான். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் பொழுது நம்முடைய சிந்தனையும் நம்முடைய செயலும் நாம் தமிழர் கட்சியை நோக்கியும் செந்தமிழன் சீமானை நோக்கியும் இருக்க வேண்டும். எனவே அவ்வாறு இருக்கும் பொழுதுதான் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி முன்னேற்ற பாதையை அடையும், மேலும் நாம் தமிழர் கட்சி வெற்றி பாதையை அடையும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நன்றி, வணக்கம்.
தமிழ் தலைவன்.
நாம் தமிழர்.